ராமசாமி பேசியதை துண்டு துண்டாக எடுத்து போட்டு ஈ ராமசாமியின் பகுத்தறிவில் பொய்யாக குற்றம் காண்பதாக பெரியாரியவாதிகள் ஒப்பாரி வைக்கிறார்கள் நம்மீனு உண்மையில் கி வீரமணி தான் ஈ வே ராமசாமி கூறியதை தங்களுக்கு வேண்டிய பகுதி வேண்டாத பகுதி என பிரித்து வெளியிடுகிற அயோக்கியத்தனத்தை முதன்மையாக செய்கிறது நாம் அவ்வாறாக இல்லாமல் ஈ வே ராமசாமி கூறியதில் விமர்சிக்க வேண்டியவை விமர்சிக்க தேவையற்றவை என மட்டும் பிரிக்கிறோம் தொடர்ந்து இது பற்றி காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும் நன்றி இனி காணொலி கி வீரமணி துண்டு துண்டாக ஈ வே ராமசாமி கூறியதை வெளியிட்டு நம்மிடம் வாங்கி கட்டிக்கொண்ட கொண்ட கதையை பார்ப்போம் மைனாரிட்டி ஆதிக்க கேடுகள் என்கிற தலைப்பில் ஆகஸ்ட் ஏழு இருபது நாள் விடுதலையில் தந்தை பெரியாரின் அறிவுரை என கூறப்பட்டுள்ள தகவல் நாட்டு இலட்சணப்படி எந்த நாட்டிலும் மைனாரிட்டி சமுதாயம் மைனாரிட்டி மதம் மைனாரிட்டி கலாச்சாரம் கொண்ட மக்களுக்கு ஆதிக்கமோ செல்வாக்கோ இருக்குமானால் அது அந்த நாட்டின் நலத்துக்கு பொது வளர்ச்சிக்கு கேடாகவே முடியும் விடுதலை மார்ச் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு கி வீரமணி உட்பட அனைத்து தீக்கவினரும் ஒரு விஷயத்தை பற்றி அடிக்கடி சொல்வார்கள் வி ராமசாமி சொன்னதை முழுமையாக வெளியிட வேண்டுமே தவிர ஒரு பேச்சிலிருந்து ஒரு நான்கு வரியை மட்டும் மொட்டையாக போட்டு வி ராமசாமி சொன்னதையே திரித்து பேசக்கூடாது என்பதோடு நிற்காமல் அந்த காரியத்தை மிக பெரிய பித்தலாட்டம் என்று வேறு வர்ணிப்பார்கள் பிறரை எந்த காரியம் செய்வதால் பித்தலாட்டவாதிகள் என வர்ணித்தார்களோ அதே காரியத்தை இன்றைக்கு தீக்க வினரும் செய்திருக்கிறார்கள் மைனாரிட்டிகள் குறித்து ஈ வே ராமசாமி கூறியதிலிருந்து நான்கே நான்கு வரிகள் இப்போது கி வீரமணி உட்பட எவரையும் பித்தலாட்டவாதிகளுக்கெல்லாம் பித்தலாட்டவாதிகள் என அழைக்கலாமா என்ன காரணம் மைனாரிட்டி ஆதிக்க கேடுகள் என்கிற தலைப்பில் ஈவி ராமசாமி மார்ச் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு அன்று விடுதலையில் எழுதிய தலையங்கத்திலிருந்து நான்கு வரியை மட்டும் உருவி போட்டால் என்ன விளங்கும் முழுமையாக போடுகிற அறிவில்லாமல் அந்த தலையங்கத்தை போட்டதன் காரணம் என்ன அது ஒரு விவகாரமான தலையங்கம் மைனாரிட்டி என சொல்லப்பட்டு விட்டாலே அது விவகாரமாக தானே இருக்கும் அதனால் தான் விடுதலை ஆசிரியர் கி வீரமணிக்கு அந்த தலையங்கத்தை முழுமையாக போடுகிற துணிச்சலோ அறிவு நாணயமோ இல்லாமல் போனது இன்றைய இணைய உலகில் தீக்கவினர் மறைத்து வைப்பதால் மட்டும் ஒரு செய்தியை ஒரு வரலாற்றை வாசிக்க இயலாமல் போகுமா இ வி ராமசாமி எழுதிய ஒரு தலையங்கத்தில் கூட எந்த பகுதி வாசிக்கப்பட வேண்டும் எந்த பகுதி வாசிக்கப்படக்கூடாது கூடாது என தீக்க ஆசாமி தானே முடிவு செய்கிறான் இத்தகையவன் தரும் ஈ ராமசாமி வரலாற்றில் எவ்வளவு உண்மையும் நேர்மையும் இருக்கும் என நாம் தான் தெரிய வேண்டும் என்பதில்லை இவன் தான் ஈ ராமசாமி கூறியதை துண்டு துண்டாக எடுத்து போடுகிறான் என நம்மைப் பற்றி பொறணிப் பேசுகிறான் இந்துக்களை பற்றி இழிவு செய்து ஆயிரமாயிரம் கட்டுரைகள் போட்டபோதும் ஈவி ராமசாமியின் பத்திரிகைகளுக்கு வராத எதிர்ப்பு இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர்கள் பற்றி லேசாய் விமர்சித்ததுமே பத்திரிகைகளே மூடுவிழாவை சந்தித்தன குடியரசு அரசு தொன்னூற்றைந்து பத்திரிகை என்கிற தலைப்பில் மே இரண்டு இருபது நாள் விடுதலையில் குடியரசு பத்திரிகையின் வரலாற்றை தந்திருந்தார்கள் அதில் காணப்படும் தகவல்களை பார்ப்போம் குடியரசு வார இதழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு கிறிஸ்தவ மதத்தை பற்றி எழுதியதற்காக தடை செய்யப்பட்டது இதனால் அதே ஆண்டு புரட்சி என்ற வார இதழைப் பெரியார் தொடங்கினார் புரட்சி இதழில் இஸ்லாம் மதம் பற்றி எழுதியதற்காக புரட்சி வார இதழ் ஒரே ஆண்டுக்குள் தடை செய்யப்பட்டது அடுத்து பகுத்தறிவு என்ற வார எட்டை தொடங்கினார் பின்னர் குடியரசு தடை விலக்கப்பட்டு மீண்டும் குடியரசு வெளிவர தொடங்கியது என்கிறது சிறுபான்மை சமூகத்தவரின் அச்சுறுத்தல்களால் நின்று போன ஈவராமசாமியின் பத்திரிகைகள் பற்றிய குறிப்பு இம்மாதிரி தடை வந்துவிடுமோ என்கிற அச்சத்தில் தான் தீக்கவினர் தங்கள் பத்திரிகைகளில் பாதிரியார்களின் பாலியல் வன்கொடுமையாகட்டும் கோவையை அதிரச் செய்த அலும்மாவின் குண்டு வெடிப்பு சம்பவமாகட்டும் அடக்கி வாசித்து செய்தியைப் போடவே பயப்படுகிறார்கள் இதனடிப்படையில் தான் மைனாரிட்டி ஆதிக்க கேடுகள் என்கிற தலைப்பில் ஆகஸ்ட் ஏழு இருபது நாள் விடுதலையில் தந்தை பெரியாரின் அறிவுரை என நாட்டு இலட்சணப்படி எந்த நாட்டிலும் மைனாரிட்டி சமுதாயம் மைனாரிட்டி மதம் மைனாரிட்டி கலாச்சாரம் கொண்ட மக்களுக்கு ஆதிக்கமோ செல்வாக்கோ இருக்குமானால் அது அந்த நாட்டின் நலத்துக்கு பொது வளர்ச்சிக்கு கேடாகவே முடியும் என அவர்கள் நுனிப்பல் மேய்ந்த அந்த அறிவுரையை பார்க்க வேண்டும் யாருக்காவது ஈ வே ராமசாமியின் அறிவுரை புரிந்ததா மைனாரிட்டி சமூகம் குறித்து ஈ வே ராமசாமி முழுமையாக சொன்னது என்ன என பார்க்க வேண்டாமா கி வீரமணியைப் போலில்லாமல் நாம் அந்த தலையங்கத்தை துணிச்சலாக தந்து முழுமையான பகுத்தறிவை காட்டுகிறோம் நாட்டு இலட்சணப்படி எந்த நாட்டிலும் மைனாரிட்டி சிறுபான்மையினர் சமுதாயம் மைனாரிட்டி மதம் மைனாரிட்டி கலாச்சாரம் கொண்ட மக்களுக்கு ஆதிக்கமோ செல்வாக்கோ இருக்குமானால் அது அந்த நாட்டின் நலத்துக்கு பொது வளர்ச்சிக்கு கேடாகவே முடியும் இந்நாட்டு மைனாரிட்டி சமுதாயங்களான பார்ப்பனர் முஸ்லிம் ஆகியவர்களுக்கு அந்நிய ஆட்சியாலும் காங்கிரசாலும் மற்றும் அவர்களுக்கு நீதி அல்லது தனிச் சலுகைகள் இன்றுள்ள ஆட்சியும் காட்டி வந்த காரணத்தினாலும் மேலும் அவர்களது செல்வாக்கு காரணமாய் புத்திசாலித்தனமான திறமையான தகுதி உள்ள சமுதாயம் என்று கருதி ஆதிக்கத்திற்கு இடம் கொடுத்ததனாலும் நாடு வளர்ச்சி அடையாமலும் மெஜாரிட்டி நாட்டின் இயற்கையான பெருவாரி மக்கள் மனிதத் தன்மை பெறாமலுமே போய்விட்டார்கள் இந்த நாட்டில் இன்று மைனாரிட்டியாக உள்ள சமுதாயத்திற்கு இருந்த வரும் வசதியும் ஆதிக்கமும் நடப்பு வசதியுமே போதுமானதாகும் அதாவது நூறுக்கு தொன்னூறு விகிதம் உள்ள இந்நாட்டு பெருவாரி சமுதாயமாகிய தமிழனின் பெண்கள் நாற்று களை பிடுங்கி ரோட்டில் கல் உடைத்து வீதியில் மக்கள் நடக்க மண் சுமந்து கொண்டு இருக்கிறார்கள் இன்னும் ஏராளமான பொது தொண்டு செய்கிறார்கள் இப்படி இன்னும் பல இருக்கின்றன நூறு மூன்று விகிதமுள்ள பார்ப்பன மக்களும் அவர்கள் பெண்கள் பொதுநலத்துக்கு என்று ஒரு தொழிலும் செய்யாமல் நம்மை ஈட்டிப்போ மேலே படாதே என்று சொல்லிக்கொண்டு கொண்டு உயர் வாழ்வு வாழ்கிறார்கள் அதுபோலவே நூறு கு ஆறு விகிதம் உள்ள முஸ்லிம்கள் ஒரு கூலி உடலுமைப்பு வேலையும் செய்யாமல் அவர்கள் பெண்கள் நம் மனிதர்கள் கண்ணுக்கே தென்படக்கூடாது என்கின்ற நிலையிலும் பிச்சை எடுப்பவன் வீட்டு பெண்கள் உள்பட கோஷா முறையில் உழைப்பில்லாமல் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள் இதே போன்ற நிலையிலே தான் இந்நாட்டு தமிழ் ஆண்கள் பெண்கள் அவர்கள் வீட்டு வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருக்கிறார்கள் முதலாவது இந்த இரண்டு தர மக்கள் நிலையும் இந்நாட்டு தமிழனுக்கு எவ்வளவு இழிவு மானக்கேடு என்பதை எந்த தமிழன் உணர்கிறான் இது அவர்கள் மத தர்மம் மத ஆச்சாரம் என்றால் யார் நாட்டில் யார் மத்தியில் யாருடைய மத தர்மம் யாருடைய மத ஆச்சாரம் யாரை இந்த நிலையில் இழிவுபடுத்துவது என்பதை சிந்தித்தால் தமிழனின் சுதந்திரம் சுயமரியாதை அளவு விளங்கும் மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம் பச்சை துரோகம் என்கின்ற தான் ஈனும் ஈன்றும் வருகிறது இது இயற்கை பண்பு அல்லது விதி அதனாலேயே நம் தமிழ்நாட்டில் உள்ள யோக்கிய பொறுப்பற்ற மக்கள் தங்கள் சுயநல சமுதாயக்கேடான காரியங்களுக்கு இப்படிப்பட்ட மைனாரிட்டிகளின் பின்பலத்தை பயன்படுத்திக் கொண்டு எதையும் செய்யத் துணிகிறார்கள் இந்த துரோகி மைனாரிட்டிகளும் அப்படிப்பட்ட பொறுப்பற்ற சமூக துரோகிகளுக்கு பயன்பட்டு வாழக்காத்து கிடைக்கிறார்கள் கிடக்கிறார்கள் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பதவி பணவாதிகள் ஆனதனால் அவர்களுக்கு இந்த உண்மை ஒப்புக்கொள்ளத்தக்கது ஆகாது பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்தும் வந்தோம் அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம் இது சாணியை மிதித்து அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது இவ்வளவு எழுதப்பட்டதன் காரணம் மைனாரிட்டிகளை ஆதிக்கத்தில் விட்டு வைப்பதும் அவர்களது தனிச்சலுகைகளுக்கு இடம் கொடுப்பதும் தமிழ்நாட்டுக்கு தமிழ் பெருவாரி மக்கள் சமுதாயத்துக்குக் கேடு என்பதை விளக்கவேயாகும் இது தான் மார்ச் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு இல் விடுதலை நாளிதழில் ஈ வே ராமசாமி எழுதிய தலையங்கம் இதிலிருந்து தான் நான்கு வரிகளை உருவி ஈ வே ராமசாமி அறிவுரை என போட்டிருக்கிறார்கள் நாமும் பதிவின் நீளம் கருதி சுருக்கி தந்திருந்தாலும் தர வேண்டிய தகவல்களை சரியாகவே தந்திருக்கிறோம் வார்ப்பனர்களோடு இஸ்லாமியர்களையும் கடுமையாக அந்த தலையங்கம் சாடுவதால் கி வீரமணியின் விடுதலை நாளேடு ஈ வி ராமசாமி சொன்னதை முழுமையாக வெளியிட வேண்டும் என்கிற நல்லறிவில்லாமல் பயந்து போய் அரைகுறையாக வெளியிட்டுள்ளது இப்போது சொல்லுங்கள் யார் அயோக்கியன் என சிறுபான்மை சமூகம் குறித்து ஈ ராமசாமி எழுதிய ஒரு தலையங்கத்தையாவது திரும்ப ஒழுங்காக வெளியிடுங்களையா என தானே சொல்கிறோம் ஆனால் அதை வெளியிடும் திராணியில்லாதவன் தன்னை நாத்திகவாதி பகுத்தறிவாதி என பெருமையடித்து கொள்ள தகுதியானவனா போயா போ நீ எல்லாம் என்ன நாத்திகவாதி